ஒரு நீதிமன்றத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த நீதிமன்றம் தொடங்கிவிட்டால் இடையிடையே எழும்புவதோ சத்தம் போடுவதோ குற்றமாக கருதப்படும். நீங்கள் எல்லோரும் இந்த நேரத்திலே இந்த நீதிமன்றத்திற்கு உங்கள் செவிகளை கடனாக கொடுத்து இந்த வழக்கை உன்னிப்பாக கேட்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றத்தின் சார்பாக உத்தரவிடுகிறேன். பேசுகிற இந்த வக்கீல்களுக்கும் ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன். இந்த வழக்கை போலனார் அவர்கள் இந்த மன்றத்திலே ஏற்றுவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். இலங்கையிலே இருந்து என்னை இந்த வழக்கை தீர்த்து தரும்படி நீதிபதியாக கூப்பிட்டிருக்கிறார்கள். இங்குள்ளவர்கள் வழக்காட வந்திருக்கிறார்கள். வழக்காட வந்தவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நீதிபதியின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தினால்தான் இந்த வழக்கை நான் விசாரிக்க முடியும். ஆகவே இந்த நீதிபதியிலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள்.